Welcome to Manamum nalamum. இன்றைக்கி நம்ம Paruppu urundai kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் ஊற வச்சுருக்கு எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிங்க. நல்லா சாஃப்டாக ஊறணும், அது வரைக்கும் ஊற வச்சுக்கிங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிங்க. தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை அரைச்சிக்கலாம். உருண்டைக்கு கடலைப்பருப்பு அரைச்சிட்டோம். இப்போ அதுக்கு வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் பூண்டு, இதை நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இதை வந்து நம்ம கழுவிட்டு கட் பண்ணி நம்ம வந்து இடித்து எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டை இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு தொக்கு போட்டுறாதீங்க. இஞ்சி பூண்டு தொக்கு போட்டிங்கன்னா வாசனை ரொம்ப தூக்கலாகிடும். இதை மாதிரி இடித்து போடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் அரைச்சி வச்சுருக்க மாவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொர கொரன்னு அரைச்சிக்குங்க, ரொம்ப நைஸாக வேணாம். நான் வந்து இட்லி குண்டானில் வச்சு அவிக்க போகிறதுனால கொஞ்சம் ரொம்ப டைட்டாக தண்ணி ஊற்றாமல் அரைக்கல, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். ஏன்னா இட்லி குண்டானில் வச்சு வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி ஈரப்பதமாக இருந்தாக்கா தான் நல்லா வேகும். கருவேப்பிலையை கொஞ்சம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். சால்ட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து பிசைஞ்சிடலாம். ரொம்ப அடித்து பிசையக்கூடாது, மேலோட்டமாக அப்படியே கலந்து விடணும், அவ்வளோதான். ரொம்ப அடித்து பிசைஞ்சோன்னா ரொம்ப நீத்து போன மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். இதை நம்ம உருண்டை பிடிச்சி இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி நம்ம இட்லி குண்டாலாம் வைக்கலாம். நீங்கள் சின்ன உருண்டையாக கூட பிடிச்சிக்கலாம். இதில் நான் வந்து ரெண்டு விதமாக காட்ட போகிறேன். ஒன்று வந்து இட்லி குண்டால அவிச்சு போட போகிறேன். இன்னொன்று அப்படியே குழம்புல உருண்டையை அப்படியே கூட போட்டு குழம்பு செய்யலாம். நான் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன் எப்படி செய்கிறதுன்னு. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க.
பாருங்கள், இதை மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு உருண்டையை மட்டும் நிறுத்திட்டு மற்ற உருண்டை எல்லாத்தையும் இட்லி குண்டால அவிக்க போகிறேன். இப்போ வேலைக்கு போகும்போது டைம் இல்லாதவங்க அவிச்சு போடுறது வந்து கஷ்டமாக இருந்தபோது நம்ம அப்படியே உருண்டையை போட்டு குழம்பு செஞ்சிடலாம். நல்லா கொதிக்கிற போது போட்டோம்னா உருண்டை நல்லா வெந்து வந்துடும். அப்படியே செய்யலாம். நான் அவிச்சு போட எப்போ அவிச்சு தான் போடுவேன். நான் அப்படி எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். அவிச்சு போட்டு எப்படி செய்கிறதுன்னு காட்டுறேன். இட்லி குண்டால ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிங்க. மேலே தட்டு வச்சுருங்க. உருண்டையெல்லாம் எடுத்து இந்த மாதிரி அடுக்கிக்கிங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் வேக விடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம், ஒரு ஏழு தக்காளி, கொஞ்சம் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய். தக்காளியை நல்லா அரிஞ்சு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. வெங்காயத்தை மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டை இந்த மாதிரி தோல் உரித்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாயை ரெண்டாக கீறிக்கோங்க. பாருங்கள், தக்காளி அரிஞ்சிட்டு வந்தாச்சு. இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயத்தை இதை மாதிரி மெலிசாக அரிஞ்சிக்கோங்க. உருண்டை குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். எடுத்து வச்ச பூண்டை சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் செவந்தோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் பொன்னிறமாக வதங்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டோம் தக்காளியை. இதை நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளியை ஊற்றியாச்சு. தக்காளியை ஊற்றி நல்லா வதக்குங்க. தக்காளி நல்லா கொதி வருது. நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து தக்காளி கொதிக்கணும். புளி இந்த அளவுக்கு எடுத்து கரைச்சிக்கலாம் நம்ம குழம்புக்கு. பாருங்கள், தக்காளி நல்லா கொதித்து சுண்டி வந்துடுது. இப்போது நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மூணு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், உப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. தேவைன்னா அப்புறம் கூட போட்டுக்கலாம் நம்ம. கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்குங்க. குழம்பு கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதி வருது. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். புளி வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்ச புளியை ஊற்றிக்கிங்க. ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே நம்ம வந்து உருண்டையை போட்டுடலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, இந்த அளவு உப்பு சேர்த்துக்குங்க. குழம்பு புளிப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம வேக வைக்காமல் வச்சுருந்தோம் இல்லையா ரெண்டு உருண்டை, அதை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், அப்படியே போட்டுருங்க. அந்த உருண்டை வந்து வெந்து மேலே வரும். அதுக்கப்புறம் தான் அடுத்த உருண்டையை போடணும். அது வரைக்கும் நம்ம கிளறக்கூடாது. அந்த உருண்டையே வெந்து மேலே வரும். மேலே வந்தோன்னே அடுத்த உருண்டை போடணும். பாருங்கள், உருண்டை வெந்து மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம அடுத்த உருண்டையை போடலாம். குழம்பு நல்லா கொதிக்கணும். இந்த உருண்டையை கொதித்து மேலே வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். பாருங்கள், அடுத்த உருண்டையை கொதித்து மேலே வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருண்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் டக்குன்னு குழம்பு ரெடி பண்ணோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து அப்படியே வேக வைக்காமல் அப்படியே கூட போடலாம். அதுக்கு தான் நான் உங்களுக்கு காட்டுறேன். உருண்டை வேக வைக்காமல் போட்டாக்கா கரைஞ்சிருமோ அப்படிங்கிற பயம் வேணாம். ஒரு உருண்டை போட்டு அது வெந்து மேலே வந்த பிறகு அடுத்த உருண்டை போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா உருண்டையும் மொத்தமாக போட்டோம்னா கரைஞ்சிரும் குழம்புல. இப்போ வேக வச்ச உருண்டைகளை சேர்த்துக்கலாம். பாருங்கள், வெந்து எப்படி இருக்குது பாருங்கள். உருண்டை எப்படி இருக்குது பார்த்தீங்களா?
இது ஒரு கொதி கொதிச்சுட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். உருண்டையிலெல்லாம் நல்ல எல்லாம் ஏறி இருக்கும், காரம் புளிப்பெல்லாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு மூடி வச்சிடணும் அப்படியே. பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வருது. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம எடுத்து சாப்பிட்றோம் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அம்மாலாம் செஞ்சுருப்பாங்க இந்த மாதிரி உருண்டை குழம்பு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பசங்களுக்கு இந்த உருண்டை குழம்பு ரொம்ப பிடிக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. இது உடம்புக்கும் ஹெல்த்தியான ஒரு குழம்பாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி.